QC number 048 Nishan Kumar பிள்ளையாரை வந்து கும்பிடினம். ஸோ இடங்களை பாருங்கோ, இன்னொரு வடிவாக இருக்குன்னு சொல்லி போக தேவையில்லை. அந்த காற்றுல வளர்கிற தாவரம் தான் இருக்கும். திரும்பவும் வந்து நான் ரூமுக்கு வரணும். அனைவருக்கும் வணக்கம், நான் Jansan. ஸோ நேற்றைய தினம் வந்து சொல்லியிருப்பேன், நான் வந்து அனுராதபுரத்துக்கு வாரணுன்னு சொல்லி. அது ஏன்னு சொன்னால் ஒரு முக்கியமான பரீட்சை ஒன்று எனக்கு இருக்குது. அந்த பரீட்சைக்காக தான் இவ்வளோ தூரம் மெனக்கட்டு வந்திருந்தேன் நான். அதுவும் வீட்டுக்காரரையும் விட்டுட்டு தனியாக வந்து நான் இந்த இடத்துல நிற்கிறேன். அப்போ யார் கேமராவில் வீடியோ எடுப்பீங்கன்னு நினைப்பீங்கள். அது வந்து எங்களுக்கு இங்கே இருக்கிற ஒரு ஆள் தான் எடுத்து விடுறார். ஸோ நிறைய ஆட்கள் பழக்கம்னு சொல்லி இந்த ஹோட்டலுக்கார அண்ணாக்கள் வீடியோ எடுக்கிற நீங்கள் கேட்டு, ஸோ அவரை கொண்டு எடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ என்ன மாதிரியான பரீட்சை அது, அதை எழுதி முடித்து கொஞ்சம் பாஸ் ஆகினா கண்டிப்பாக நான் அதை என்ன பரீட்சைன்னு சொல்லி அதனுடைய சர்டிஃபிகேட்டோட கட்டாயம் நான் காட்டுவேன். வேறு ஒன்றும் கதைக்கிறதுக்கு இல்லை. வீட்டை விட்டு வந்தாச்சு வெளியில். ஒரு 10 நாள் நிற்க போகிறேன் இங்கே தனியாக. பசியும் வேறு. இங்கேருந்து சாப்பிட போகிறதுக்கு 2 கிலோமீட்டர்கிட்ட போகணும் போல். பெரும்பாலும் நடந்தான் போகணும். இந்த இடம் வந்து சுற்றி ஒரே காட்டு இடங்கள் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா வந்து ஒரே மயிலும் குரங்குகளும் அப்படி தான் இந்த ஏரியா சுற்றி இருக்குது, பாம்புகள் என்று சொல்லி. அதனால் ஒரு நேச்சுரலான ஒரு இடம் உண்டு. ஸோ சரி வாங்க, இன்றைக்கு நான் போகிற இடங்களில் வந்து என்ன மாதிரியான இடங்கள் இருக்குது. நாய் வந்து பக்கத்து நிற்கிது, கடிச்சிட உண்டு. ஸோ போகிற இடங்களில் வந்து பார்ப்போம் என்ன மாதிரி இடங்கள் வந்து இங்கே இருக்குன்னு சொல்லி அதை நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவு காட்டி கொண்டு போகிறேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. மறக்காம வந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தாங்க. ஸோ இந்த இடங்களை வந்து கொஞ்சம் அழகாக தான் வச்சிருக்கிறேன். பாருங்கோ, மாம்பழம் மாங்கன்றுகள் வந்து சின்ன மரத்துல நிறைய மாம்பழம் காய்ச்சிருக்கு. மாங்காயில் வந்து நல்ல சைப்ரஸ் மரங்கள். இது என்ன மரம்? இது தென்னை மரத்துக்குள்ள அப்படி பதிச்சு வச்சிருக்க இடங்களை நிறைய பூங்கன்றுகளை வந்து வளர்க்கினோம் இங்கே. இந்த பூக்களை பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குண்டு. இந்த இலையில வந்து நினைக்கிறேன் பூங்கண்டும் இங்கே செஞ்சு வைக்கணும் போல. இந்த மரங்கள் வந்து காற்றுல தான் வளரும். தண்ணியை சும்மா தெளிச்சா காணும். இதுக்கு வேர் வந்து மண்ணுக்கு போக தேவையில்லை. அந்த காற்றுல வளர்ற தாவரம் தான் இது. அப்படியே அப்படி செடியாக நீட்டுக்கு வளர்ந்து கொண்டே இருக்கும். வெறும் காற்றுல மட்டும். மண் தண்ணி ஒன்றுமே அதுக்கு தேவையில்லை. தண்ணியை சும்மா தெளிச்சு விட்டா காணும். நிறைய கமுகு மரம் எல்லாம் நிற்குது. இதுதான் அந்த ஏரியாக்கள். ஒரு கிராமத்துக்குள்ளான் இருக்கிறோம் நாங்கள்.
ஆனால் கூகுள் விளம்பரத்தில் வந்து பின்னுக்கு நல்ல காடு ஏரியா நல்ல இடம் வந்து போட்டிருந்து அதை பார்த்து தான் நானும் ஆசையில் புக் பண்ணது. இங்கே வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஆனால் முதல் பசியும் வேறு. சரி அப்படி இடங்களை பார்த்து கொண்டு போகணும் போய் கொண்டிருக்கிறேன். நான் தனியாக போக பயமாக தான் கிடக்கு ஓரளவு. அப்போ ஒரு அன்னையும் பாரண்டு சொன்னவர் எனக்கு ஹெல்ப்பிங்க. இன்றைக்கு பின்னேரம் ஒரு இடத்துக்கு போகிறோம் பார்க்குறதுக்கு. அதுக்கிடையில் பகல் 2 மணிக்கு நான் நிற்கணும் ஒரு எக்ஸாம் ஹோல் ஒன்றுக்கு போய் எக்ஸாம் எழுதுறதுக்கு. இங்கே கூட வந்து தென்னை மரங்கள் தான் இருக்குது. தென்னந்தோப்புகள் வந்து விளாங்கா மரம். இங்கே பாருங்க, அங்கே பின்னுக்கு ஒரு வெட்ட வழியாக இடம் ஒன்று தெரியுது. அங்கே பாருங்க மயில் வந்து நிற்கிது. அங்கே நிறைய மயில்கள் வந்து உங்களுக்கு தெரியுதோ தெரியாது, அந்த மயில் நிற்கிது பாருங்க. கூட இங்கே காடுகளுக்கு மயில்கள் நிற்கிது. விடிய எழும்புறன்னு ஒரே சத்தமாக இருந்தது மயில்கள். அங்கே பாருங்க நல்ல அழகான ஒரு குளம் ஒன்று இருக்குது அந்த இடத்துல. எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த குளம் வந்து ஒரு பெரிய ஒரு குளம் ஒன்று அந்த இடத்துல இருக்குது. அங்கே மாடுகள் மேயுது. ஸோ இடங்களை பாருங்கோ, இன்னொரு வடிவாக இருக்குன்னு சொல்லி. வெயிலே இல்லை பெருசாக, அப்படி தான் தோணும். ஆனால் சரியான வெயில் வந்து நடந்து போகவே கஷ்டமாக இருக்குது. இங்கே வந்து எவ்வளோ பெரிய நல்ல வசதியான ஆட்களாக இருந்தாலும், என்னதான் பெரிய வீடு இருந்தாலும் இந்த மரங்களை வந்து வெட்ட மாட்டினோம். வீட்டை சுற்றி அப்படி மரம் வந்து அடைஞ்சு போய் நிற்குது பாருங்க. அதுதான் இங்கே உள்ள ஒரு பிடிச்ச இடம் உண்டு எனக்கு. அதில் வந்து பாதுகாக்கணும் இஞ்சால பெருசாக வெட்டுற. அதால் எவ்வளோ பெரிய வெயில்கள் வந்தாலுமே வந்து இந்த இடங்கள் வந்து நல்லா கூலிங்காக தான் இருக்குது. பெருசாக அந்த வெயில் தெரியாது. வெயில் அடித்தாலும் மழையும் இன்றைக்கு ஆனால் யாழ்ப்பாணத்தில் மழை பெய்யுதுன்னு அம்மா சொன்னா. சுற்றி எங்கே பார்த்தாலும் மரமும் காடுகளும் தான் இருக்கு இஞ்சால. இஞ்சால டிராஃபிக் போலீஸாக்கள் நிப்பினமோ தெரியாது. இது இரவு தான் நான் வந்தேன். இப்போ இந்த ரோட்டும் பேச எனக்கு தெரியாது எப்படி ரோட்டு விளைண்டு. இப்போ சாப்பாடு கடை ஒன்று நாங்கள் தேடணும், எப்படி கடை ஒன்று சொல்லி. இந்த இடங்கள்ல வந்து குடிசை வீடுன்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. எல்லாம் 2 மாடி வீடு, எல்லாம் மாடி தான் இருக்குது. 2 மாடி 3 மாடி என்று சொல்லி. சின்ன வீடாக இருந்தாலுமே ஒரு சின்ன காணியாக இருந்தாலுமே ரொம்ப அந்த இடங்களை வந்து මේ පැත්තේ මේ කඩේ තියෙන ඔය කෑම කඩේ.
මේ පෙත කොහෙවත් නැද්ද? පාරට කොහොමද යන්න ඕනේ? කිට්ටුද නැත්තම් දුරද? ළඟයිනේ. පාරට? මොකුත් නෑ. හරි, thank you. சரி, அப்போ நாங்கள் கடைக்கு போக வலிக்கினாங்கள். அந்த பக்கம் கடையில் ஒன்றுமே இல்லையா, இந்த பக்கம் தான் ரோட் இருக்காம். நல்ல காலமாக்களை கேட்டது. இடங்களை பாருங்க, இன்னொரு வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்கோ. நடந்துருவீங்கள். வாரண்டா ஒரு ஆட்டோவை பிடிக்கணும் நீங்கள், இல்லாட்டி பிக்மி போட்டு போங்கோ. நான் சும்மா இடங்களை பார்க்கறதுக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறேன். அப்போ வீடுகளை பாருங்க, அந்த சின்ன சின்ன இடங்களா இருந்தாலும் ஒரு அளவான அமைப்பில் வந்து கட்டியிருக்கணும் வீடுகள் வந்து. ஆனால் என்ன இங்க எல்லாட்ட வீட்டையும் வீட்டுக்கு ஒரு கார் நிற்குது, வீட்டுக்கு ஒரு பெரிய வாகனங்கள் நிற்குது. கொஞ்சம் வசதியான ஏரியா போல இந்த ஏரியா வந்து. இந்த பக்கம் பாருங்க, ஒரு புத்தக சாலை ஒன்று இருக்கு. அதாவது நூலகம் வந்து பிகாரி என்ற ஒரு அமைப்புலேயே இருக்கு. எல்லாம் தனியாக சிங்களத்திலான்னு போட்டிருக்கணும். சின்ன சின்ன கடையிலும் இருக்கு. இந்த சாப்பாடு கடையும் போட்டு. சரி, கொஞ்சம் முன்னுக்கு போய் பார்ப்போம். இது தனி காடு ஏரியாக்கள், போலீஸ் ஸ்டேஷனும் கிட்ட இல்லை, எல்லாமே தூர தூரம், சுற்றி காடுகள். நடந்து நடந்து ஏதோ ஒரு சந்திக்கு வந்துட்டேன். என்ன சந்தி என்னன்னு தெரியாது. அப்போ அவ போய் இது பக்கமாக ஒரு திரும்ப சொன்னவா. இப்போ வாகனங்கள் போகிற ரோட்டின்படி தான் போய் கொண்டிருக்கிறேன். நான் ரோட்டை வந்து காணையில் இன்னும். இந்த கெஸ்ட் ஹவுஸும் சரியா உள்ளே வந்திருக்கு, ஒரு கிராமத்துக்கு உள்ளுக்குள்ள. நான் இந்த ஏரியா ஃபுல்லாகவே அரவாசியும் கூட காருகள் பஜ்ரோக்கள் தான் கூட. டிவி திருத்துறாக்கள வீடு போல. இந்த சந்தியால எந்த பக்கம் போறேன்னு தெரியல, ஆட்களும் இல்லையே. இந்த பக்கம் பாருங்கோ, பௌத்த கோவில் ஒன்று தான். ஆனால் பிள்ளையார்ட்ட சிலை ஒன்று இருக்கு. பிள்ளையாரை வந்து கும்பிடினம் கணபதி தெய்வம் ஒன்று சொல்லியிருக்கு. அந்த சந்தியெல்லாம் நிற்கிறோம் பிள்ளையார் சில சந்தியில. இப்படியே தான் பார்க்குறேன், பிள்ளையாரையும் கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லி இப்படி இடங்கள் கட்டி வச்சிருக்கணும்னு சொல்லி அதுக்கு விளக்கெல்லாம் கொளுத்தி செய்யணும் போல. ஏதோ பிள்ளையார்ட்ட சிலைகளுக்கு வந்து விளக்குகள் கொளுத்தி கும்பிட்றவே போல இஞ்சால.
பாருங்க, வீடுகளை வந்து சின்ன வீடாக இருந்தாலும் கொஞ்சம் அழகாக வச்சிருக்கணும். நல்ல ஒரு மேசன் பாஸ் போல். வாகனங்களை பாருங்க. நிறைய கொம்பனிகளும் வந்து இங்கே தான் இருக்கு. நிறைய மந்திரி மேட்ட வீடுகளும் வந்து இங்கே தான் இருக்கு. சிபிஎல் அந்த கேக் கம்பெனின்ற சேல்ஸ் வேன் போகுது. நான் நினைக்கிறேன் அது இங்கே தான் இருக்கு போல. அங்கே இருக்கு கசூன் டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லி. இதில் வந்து போலீஸ் பயிற்சி நிலையம் போட்டிருக்கு, போலீஸ் ஸ்கூல் அனுராதபுரம். அது மாதிரி டவுனுக்கு வந்துட்டோம். ஆட்டோ ஒன்றும் வந்துட்டு. ஐயா கேம கடை கேம கடை முகக்கடை. ஸோ ஒரு மாதிரி கடை ஒன்றுக்கு வந்தாச்சு. நிறைய சாப்பிட்றது அங்கே இருக்கு. அப்போ நார்மலாக ஒரு சோறு சாப்பிட்டா கொஞ்சம் வயிற்றுக்கு தங்கி நிற்கும். ஸோ நாங்கள் இப்போ வடிவா சாப்பிட்டு நான் அனுராதபுரம் டவுனுக்கு கிட்ட நிற்கிறோம். இப்போ அம்மா இப்போ தான் கோல் அடிச்சு கேட்டா என்ன செய்கிறாய் சாப்பிட்டு கொண்டு தலைமுடியெல்லாம் கொஞ்சம் வெட்டு இல்லை, ஆனால் சலூன் இருக்கு பார்ப்போம் பிறகு டைமுகள் இருந்தா. இது வந்து பெரிய ஹைவே. இங்கே இருந்தால் யாழ்ப்பாணம் A9 road highway. எல்லா பஸ்ஸுகளும் இதெல்லாம் பாருது. சிக்னலை போனால் திருப்புறது அப்படி. பாருங்க வடையல். ஸோ நம்ம கடையில் வந்து தண்ணி போத்தல் தான் வாங்கியாச்சு. சரியான வெயில் வழியில். இப்போ ஒரு பிக்மி ஒன்று போட போகிறேன். ரெண்டு ஒன்று சரியான வெயில். ஸோ வந்த முதல் நாளில் போய் கடைக்கு சாப்பிட்டு வந்தாச்சு. நல்ல கடை உண்டு, அந்த கெஃபே நல்ல டேஸ்டான ஒரு கடை உண்டு.
201 ரூபா தான் காட்டுது. ஆனால் ஆட்டோக்கள் வந்து தேடுபடுது. இன்னும் ஆட்டோக்கள் புக் ஆகலை. 2-3 ஆட்டோ நிற்கிது. QC number 048 Nishan Kumar என்று சொல்லி 6 நிமிஷத்தில் நிற்பேராம். சரி பார்ப்போம். அங்கே பாருங்கோ, குழந்தை பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கணும் நர்சரியில் வந்து. ஸோ 3 வீல் ஒன்று பிடிச்சாச்சு, போய் கொண்டிருக்கிறோம். ஒரு மாதிரி டவுனுக்கு போயிட்டு வந்துட்டேன். இனி 2 மணிக்கு வந்து என்னுடைய அந்த எக்ஸாம் ஒன்று இருக்குது. அந்த எக்ஸாமை வந்து எழுதிட்டு திரும்பவும் வந்து நான் ரூமுக்கு வரணும். பிரேக்கில் கொஞ்சம் பாதையில் வந்து பிழைச்சதால் ஆட்டோக்காரர் வந்து கூட காசை வாங்கிட்டு பாதையில் கொஞ்சம் சுற்றி சுற்றி போகுது. நாங்கள் இருக்கிறது வந்து மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் தான், எங்கள் யாழ்ப்பாண பஸ்ஸில் போகிற ரோட்டில் வந்து. ஸோ இங்கே இருக்கிற டைமுக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு காணொலி நான் கட்டாயம் போட்டு கொண்டிருப்பேன். வீடியோக்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இடங்களை காட்டுவேன். புதுசாக ஏதாவது எனக்கு நான் பார்த்தா நான் அதை உங்களுக்கும் பகிர்ந்து கொள்வேன் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். பாய். மறக்காமல் யாராச்சும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். அது ஒரு வகையில் வந்து எனக்கு பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு பாய்.